சமரசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்று முதல் பதினைந்து இதழுக்கான தலையங்கம். இந்தியாவின் மகள்களை எப்படி காப்பாற்றப் போகிறோம்? kolkata வில் உள்ள ஜி ஆர் கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுகலை பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்த பெண் மருத்துவர் ஆகஸ்ட் எட்டாம் நாள் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி கொடூரமான முறையில் கொல்லப்பட்டுள்ளார். முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர் பணியில் ஈடுபட்டு களைப்புடன் அங்குள்ள கருத்தரங்கு கூடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இக்கொடூரத்தை நிகழ்த்திய kolkata போக்குவரத்து காவல் தன்னார்வலர் சஞ்சய் ராய் என்பவன் கைது செய்யப்பட்டுள்ளான். நாடு முழுவதும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தி kolkata வில் ரிக்ளைம் தி நைட் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஆர்ஜி கர் மருத்துவமனை வளாகத்துக்குள் புகுந்த கயவர்கள் மருத்துவமனையை அடித்து நொறுக்கியதோடு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களையும் தாக்கினர். அங்குள்ள தடயங்களை அழிப்பதற்கே திட்டமிட்டு இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இத்தாக்குதலில் ஈடுபட்ட பத்தொன்பது பேரை கைது செய்திருக்கிறது மேற்கு வங்க காவல்துறை. இக்கொடூர கொலையில் மருத்துவமனையில் உள்ள சில மருத்துவர்களும் உடன் பணியாற்றிய பயிற்சி மருத்துவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களையும் விசாரிக்க வேண்டும் என பெண்ணின் பெற்றோரும் இந்திய மருத்துவ சங்கத்தினரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து kolkata உயர்நீதிமன்றம் இவ்வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆர்ஜி கர் மருத்துவமனை தலைவர் சந்தீப் கோஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை இந்த சம்பவம் ஏற்படுத்திய அதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினாலாம் நாள் உத்தரகாண்டின் நைனிடாலில் தஸ்னீம் ஜஹான் என்ற செவிலியர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் கிங்ஸ்லின் மேல்நிலைப் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை இழைக்கப்பட்ட வழக்கும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் கவலையையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டெல்லியில் ஓடும் பேருந்தில் இருபத்தி இரண்டு வயது மருத்துவ மாணவி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதை அடுத்து பாலியல் வன்முறைக்கு எதிரான சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டன. ஆனாலும் பாலியல் வன்புணர்வு வழக்குகள் பதிவு செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தினமும் தொண்ணூறு பாலியல் வன்புணர்வுகள் நிகழ்வதாகவும் ஆண்டுதோறும் முப்பத்தி இரண்டாயிரம் பாலியல் வன்புணர்வு வழக்குகள் பதிவாவதாகவும் ஒன்றிய அரசின் என் சி ஆர் பி தெரிவிக்கின்றது. ஹத்ராஸ், உன்னாவ், கதுவா என இந்தியாவின் மகள்கள் சீரழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குற்றவாளிகள் தப்பி விடுகின்றனர். இதற்கெல்லாம் தீர்வு என்ன? சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். ஆனால் இது மட்டுமே தீர்வு அல்ல. சிந்தனை மாற்றம் ஏற்படாமல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையப் போவதில்லை. ஒழுக்க புரட்சியும் சிந்தனை மாற்றமும் இரையச்ச உணர்வும் தான் அத்தகைய நிரந்தர தீர்வுக்கு வித்திடும். அதுவரை பெண்கள் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியே.